ஒரே ஒரு வீடியோ ஒட்டுமொத்தமாய் சிக்கிய reshma, தேவையாமா இதெல்லாம்? திரை உலகில் ஓரிரு படங்கள் மட்டுமே நடித்திருந்தாலும் அவர்கள் எடுத்துக்கொண்டு நடிக்கும் கதாபாத்திரம் பார்வையாளர்கள் மற்றும் ரசிகர்கள் மனதில் நீங்காமல் இடம் பிடித்துவிடும். இதில் பல நடிகை நடிகர்களை எடுத்துக்காட்டிற்கு கூறலாம். இந்த வகையில் தெலுங்கு திரை உலகில் பிரபல தயாரிப்பாளரான பிரசாந்த் அவர்களின் மகள் reshma பசுபுலெட்டி குறித்துதான் நாம் கூற வேண்டும். அதாவது இவரை reshma பசுபுலெட்டி என்ற அவரின் உண்மையான பெயரில் கூறினால் பெரும்பாலானோருக்கு யார் இவர் என்பது போன்று தோன்றலாம். ஆனால் புஷ்பா என்ற பெயரை கூறினால் உடனடியாக பலரது நினைவிற்கும் இவரது முகம் வந்துவிடும். ஏனென்றால் விஷ்ணு விஷால், soori மற்றும் ரோபோ சங்கர், நிக்கி கல்ராணி போன்றோர் இணைந்து நடித்து வெளியான திரைப்படம்தான் வேலண்டு வந்துட்டா வெள்ளக்காரன். இந்த திரைப்படத்தில் சூரிக்கு ஜோடியாக புஷ்பா என்ற கதாபாத்திரத்தில் நடித்திருப்பார் reshma. அதோடு அந்த படம் முழுவதிலுமே சூரியின் புஷ்பா புருஷன் என்றுதான் அழைப்பார்கள். இதன் காரணமாகவே reshma இந்த படத்தின் மூலம் மிகவும் பிரபலமானார். ஆனால் இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டிலேயே மசாலா படம் என்று தமிழ் திரைப்படத்தின் மூலம் திரை உலகில் அறிமுகமானார். திரை உலகில் அறிமுகமாவதற்கு முன்பு அமெரிக்காவில் தனது படிப்பை முடித்துவிட்டு விமான பணிப்பெண்ணாக பணியாற்றிய reshma ஆங்கில செய்தி சேனல்களில் நியூஸ் ரீடராகவும் பணியாற்றியிருக்கிறார். அதற்கு பிறகு தெலுங்கு மொழி சின்ன திரையில் பிரபலமாகி சினிமா துறையில் காலடி எடுத்து வைத்தார். இருப்பினும் ரேஷ்மாவிற்கு ஒரு அங்கீகாரத்தையும் பிரபலத்தையும் தமிழ் சினிமாவில் கொடுத்தது விஷ்ணு விஷாலின் நடிப்பில் வெளியான வேலன்னு வந்துட்டா வெள்ளக்காரன் திரைப்படம்தான். இதற்கு பிறகு நடிகர் விமலின் விலங்கு வெப் சீரிஸிலும் ஒரு முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்து அனைவரையும் மிரள வைத்திருப்பார். மலையாளம், தெலுங்கு மற்றும் தமிழ் ஆகிய மொழிகளில் சின்ன கதாபாத்திரங்களில் நடித்து வருகிறார். அதே சமயத்தில் தமிழ் சின்ன திரையில் பாக்கியலட்சுமி சீரியலிலும் ஒரு முக்கிய வில்லியாகவும் நடித்து பிரபலமானார். மேலும் சீதாராமன் தொடரிலும் வில்லி கேரக்டரில் மாஸ் காட்டி வருகிறார். சினிமா, சீரியல் மட்டுமின்றி சமூக வலைதளங்களிலும் அவ்வப்போது தனது புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்களை பதிவிட்டு தனது ரசிகர்கள் கூட்டத்தை பெருக்கிக் கொண்டே வருகிறார். நாற்பத்தி ஐந்து வயதான reshma தனது மகனுடன் வசித்து வருகிறார். பின்னும் தனது உடலை கட்டுக்கோப்பாக பார்த்து வரும் reshma பப்ளி சாமாகவே அறியப்பட்டார். ஆனால் நடிகையின் ஹன்சிகா, ஜோதிகா வரிசையில் இவரும் தனது எடையை குறைத்துக் கொள்வதற்கு உடற்பயிற்சி சென்று வேகமாக ஒர்க் அவுட்டை செய்து வருகிறார். விரைவில் ஒல்லியாக வேண்டும் என்ற ஒரு வெறியில் இவர் உடற்பயிற்சி கூடத்தில் செய்யும் எக்ஸசைஸ் வீடியோக்கள் தனது சமூக வலைதள பக்கத்தில் வெளியிட்டிருக்கிறார். ஆனால் அந்த வீடியோக்கள் உடற்பயிற்சி வீடியோக்கள் போன்று தெரியவில்லை. இப்படியா வீடியோ எடுத்து பதிவிட வேண்டும் என பல நெட்டிசன்கள் ரேஷ்மாவின் உடற்பயிற்சிக்கு விமர்சனத்தை முன்வைத்து வருகின்றனர். இதற்கிடையே இரண்டாயிரத்து பதினேழில் பிரபல தனியார் நிகழ்ச்சியான பிக் பாஸ் சீசனில் பங்கேற்றார். அதற்கு பிறகு தமிழ் சினிமாவில் சில படங்களில் நடிப்பதற்கான வாய்ப்புகளை பெற்றார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.